இப்போ இதில் நம்ம பார்த்தது, நம்ம வந்து ஒருத்தர் தோல்வி அடைகிறாங்க, ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு பொ சொல்லும் பொழுது ஒருத்தர் கடனாளியாகி அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. அதே வீட்டை வாங்கின இன்னொரு நபர் அந்த இடத்துல பொருளாதாரத்தில் நல்லா இருக்காருன்னு சொன்னால் அங்கே அந்த வீட்டுக்குள்ளே குடும்ப உறவுகள்லையோ அல்லது ஒரு இளம் விதவை கண இளம் விதவையோ அல்லது ஒரு ஹேண்டிகேப்டாக யாராவது ஒருத்தரோ இருக்கும் பொழுது இந்த வாஸ்து அப்படி வாஸ்துக்கு அது ஒரு பரிகாரமாக செயல்படுகிறது. ஒரு வீடு வந்து பாதிக்கப்பட்டு க கடனாளியாகி ஒருத்தர் வித் வித்துட்டாங்க, ஒருத்தர் வாங்க வாங்கும் பொழுது அங்கே வந்து அவங்க நல்லா இருக்காங்க பொருளாதாரத்துலேயோ இல்லை மற்ற விஷயங்கத்தில் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட அந்த குடும்ப உறுப்பினரில் ஒருத்தர் கணவனை இழந்த மனைவியோ, மனைவி இழந்த கணவனோ, இளம் விதவையோ, இல்லை ரொம்ப நாள் திருமணமாகாத ஒரு நபரோ அல்லது ஹேண்டிகிராஃப்டாவோ ஒரு அல்லது ஒரு மனநலம் பாதித்தவராவது நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துவோட ரூல். நிச்சயமாக அது ஒவ்வொரு இடங்களும் செயல்படுகிறது. ஒரு பணம் நிறையா இருக்குது, கார் நிறையா இருக்குது, நல்லா இருக்காங்க வெளி தோற்றத்துக்கு அப்படின் போது வீட்டுக்குள்ளே இது போல் ஒரு நபர் இருந்தே தீரணும்.